அம்மா யாரு, அம்மா யாரு, அப்பா யாரு, நானும் பார்க்கல.
ஆ
ஆதாரமா நானும் கொஞ்சம் தாய்ப்பால் குடிக்கல.
அம்மா யாரு, அப்பா யாரு, நானும் பார்க்கல.
தம்பி, உலகமே சினிமா பாடல் ஆகி போச்சு.
ஆ
என்ன பாடலு?
எடுத்து போடா பெந்த மத்திக்கு.
நான் போகலையா?
ஆ சினி சினிமா பாடல்.
ஆ சரி அம்மா.
நான் தான் வேணாம் சொல்றேன். எல்லாம் உலகமே சினிமா பாடலா போச்சு.
ஆமாம்
அப்பெல்லாம் முப்பத்தி ரெண்டு தாள வரிசைக்கு ஆடணும்னு சொல்லுவாங்க. இங்க பாடனா மூணு ஊரு கேட்கும்.
ஆமாம் அம்மா, சூப்பராக கேட்கும்.
என்ன கேட்கும்?
அந்த நம்ம சவுண்டு, அந்த தாளம் மத்தாளம், அந்த எல்லாமே கேட்கும்.
ஏமா
அப்ப கேட்கும். இப்ப
ஆமாம்,
அம்மா இந்தாம்மா, அவன் என்ன ஒன்று வெறுப்பேத்துறாமா அவன்.
ஏன் கேட்க மாட்டேது? அப்பெல்லாம் இருக்கட்டும், அப்பெல்லாம் இந்த செல்போனு வண்டி சத்தம் அதிகம் கிடையாது.
அதான் ம் ஆமாம். ஏன் ஆமாம் இல்லை ஆ ஆமாம்,
அதனால அமைதி. இப்போ ஒரு ஏழு எட்டு ஒம்பது மணி ஆயிடுச்சுன்னா எல்லாம் அமைதியாகிடும். எல்லாம் தெருவில் தான் படுத்திருப்பாங்க.
அப்படியே க்ளீனாக கேட்கும் அப்படியே.
இப்போ தெருவில் படுத்தா ஒரு மாதிரி கண்மட்டி சும்மா இருக்கிறான், தாலி எடுத்துட்டு போயிடுறான், பூட்டை உடச்சிட்டு போயிடுறான்.
ஆ ஆ ஆ
உண்மைதானே?
தாலி எடுத்துறானுவா.
ஆமாம்மா, ஆளே இருக்கிறானு ஓடிச்சிடுறானுங்க.
ஆமாம். அதனால எல்லா உலகமே சினிமா உலகம் ஆகி போச்சு.
அதான் மேலே முடிச்சிடுறானு.
அதனால அம்மா யாரு, அம்மா யாரு, அப்பா யாரு, நானும் பார்க்கல. ஆதாரமா நானும் கொஞ்சம் தாய்ப்பால் கொடுக்கல. ஐயா வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா, தந்தோம் ஐயா, நெய்யோட தேங்காய் வாழும் இல்ல தோளும் இல்ல உன்னோட தேங்காய். நடகராசு, அம்பாளுக்கு தேங்காய் உடைக்கிறப்ப எப்படி உடைப்பாங்க?
கத்தியில் தான்.
கத்தியால் தான் உடைப்பாங்க.
ராசா உனக்கு எங்கடா டிஷ்டி ஓம்பல வந்துட்டு போகுது.
ஆமாம், கையில் வச்சு த கத்தியால் உடைப்பாங்க. ஆமாம் அம்மா, அப்படியே வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும்.
அந்த தேங்காய் எப்படி இருக்கும்?
உள்ள உடச்சா வெள்ளையாக தான் இருக்கும்.
தேங்காய் இந்த பஞ்சையை நீக்கிட்டு மேலே என்ன இருக்கும்?
ஆ ஓடு இருக்கும்.
கிட்டவா ஒன்று செய்ய மாட்டீங்க, கிட்டவா கண்ணா
பஞ்சு பஞ்சுமா, பஞ்சு பஞ்சு. ஐயோ பஞ்சு அம்மா, பஞ்சு தான் இருக்கும்.
குமிடி குமிடி.
ஆ கும்மிடி இருக்கும். ஆ ஆமாம்,
யார் அம்பாளுக்கு? சபரிமலை இருக்கக்கூடிய ஐயப்பனுக்கு குமிடி இருக்காது.
ஆ கும்மிடி இருக்காது. ஆமாம்.
அந்த தீவனூர் போயிருக்கியா?
ஆ போ போனது இல்லைம்மா.
போனது கிடையாது. தீவனூர் இருக்கக்கூடிய பொய்யாமொழி விநாயகர், என்ன விநாயகர்?
ஆஹா பொய்யாமொழி விநாயகர்.
பொய் சொல்லக்கூடாது.
ஆமா.
யார் அந்த விநாயகர் பெருமான்ட்ட? அந்த பொய்யாமொழி விநாயகருக்கு பேர் வந்த காரணம், அவருடைய கருவறையில போனா அவருக்கு இன்னொரு பேர் இருக்கு.
ஆ ம்
சொல்லு, நெல் குத்தி விநாயகர்.
ஆஹா.
என்னது?
நெல் துத் ஓ, நெல் குத்தி விநாயகர்.
நெல் குத்தி விநாயகர். அப்ப நிறைய ஆடு மாடு மேய்க்கிற பிள்ளைங்க அந்த ஊர்ல, ஏம்மா பேசாதேம்மா, ஆடு மாடு மேய்க்கிற பிள்ளைங்க அந்த கூட்டாஞ்சோறு ஆக்கிறது நிறைய உண்டு.
ஆமா. ஆமா.
இப்ப எல்லாம் அதெல்லாம் எங்க போச்சு? எழுந்து ஒண்ணு பேசாத எப்பா சேத்திர கம்னு இருக்கு. ஹலோ, எல்லாம் போன் போன் கைமாகி போச்சு.
சைலண்ட். ஆ ஆமா.
அப்ப நாலு பேரும் கலந்து பேசுற அந்த ஒரு உணர்வும் உறவும் கிடையாது போச்சு.
ஆ ஆமா. ஆமா.
அதனால்தான் பிள்ளைங்க கெட்டு போகுது.
கெட்டு போகுது.
அப்ப பொய்யாமொழி விநாயகர் சொல்றேன்னு, அப்ப விநாயகர் சதுர்த்தி வந்து போச்சா?
ஆ ஆமா.
என்னது?
விநாயகர் சதுர்த்தி.
அந்த விநாயகர் சதுர்த்தி வந்த உடனே இந்த பிள்ளைங்க இப்ப கூட போய் பாருங்க, தீவனூர் விநாயகர் கோயில் பாருங்க, கருவறையில் ஒரு பைப் இந்த மாதிரி கூத்து மேடை மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி கழி இந்த ஆண்டு ஒரு நாலஞ்சு தேங்காய், இந்த ஆண்டு ஒரு நாலஞ்சு தேங்காய் இருக்கும். அந்த தேங்காய் மட்டை கொம்பு முளைச்சிருக்கும். யாருன்னா பார்த்துருக்கீங்களாம்மா இது வரைக்கும்? யாரெல்லாம் நான் போய் பார்க்குறேன்றீங்களா? அந்த கொம்பு முளைச்சிருக்கும். ஏன், என்ன காரணம்?
எதனாலம்மா?
இது உண்மையால நடந்த கதை.
ஆ
இந்த தீவனூர்ல இருந்து வெள்ளிமலைப்பேட்டை ரோடு, வெள்ளிமலைப்பேட்டை நடுவுல அகூர், என்ன ஒரு அகூர் என்று சொல்லக்கூடிய கிராமம்.
ஆஹா ஆ ஆஹா அகூர்
இந்த பிள்ளைங்க என்ன பண்ணிச்சா, கூட்டாஞ்சோறு ஆக்கிட்டு பிள்ளைங்க சாமிக்கு நீ விநாயகர் சதுர்த்தி நம்ம படைக்கணும் அப்படி மனசுல நினைச்சிட்டு ஆடு மாடு மேய்க்கிற பிள்ளைங்க தேங்காய் உடைக்கிறதுக்கு தேங்காய் கிடையாது.
ஆ ஆமா. ஆ
அந்த அகூர் கிராமத்துல தென்னந்தோப்பு ஒரு நல்ல செல்வ நல்ல வசதியான குடும்பம்.
ம்
அவரு தென்னந்தோப்பு வச்சிருக்காரு. இந்த பிள்ளைங்க ஓடி போயிட்டு, ஐயா நாங்கள் விநாயகர் பெருமானுக்கு படையில் போட போறோம், ரெண்டே ரெண்டு தேங்காய் கொடுங்க. என்ன தேங்காய்? ரெண்டே ரெண்டு தேங்காய்.
ரெண்டே ரெண்டு தேங்காய் கொடுங்க.
அப்ப அவங்க என்ன சொன்னாங்களா, உங்க விநாயகருக்கு என்னடா கொம்பாடா முளைச்சிருக்குது, போங்கடா அப்படின்னு தெரிஞ்சு அனுப்பிட்டாராம்.
ம் ஓ போங்கடா ஆஹா.
அதோட அந்த பிள்ளைங்க வந்து தான் படைய படையில முடிச்சுதான் முடிச்சு முடிஞ்சு எல்லாம் உட்காந்துட்டு இருக்குதான்.
ம் ஆ ம்
இந்த ஐயா ஓடியாராம், பற்றமா போறோம் போட்டு வச்சிருந்தார தேங்காய் எல்லாம் கொம்பு முளைச்சு போயிருந்தது.
ஆ ஓ, அவர் போ அந்த தோப்புல போட்டு
நாம சிறு துரும்பா நினைச்ச அந்த இது எதை அந்த கல் குத் அந்த கல்லை குத்துறோம், குழவி கல் மாதிரியே இருக்கும்.
எடுத்த அந்த சொல்ல ஆ ஆமா.
அந்த குழவி கல்லு தான் அந்த விநாயகர் பெருமான்.
ம்
அன்னைக்கு சின்னதா வச்சதா இன்னைக்கு லிங்க வடிவத்தில் இருக்கும். சும்மா போனா விநாயகர் உருவம் தெரியாது. அந்த அபிஷேக நேரத்தில் போய் பாரு, பால் ஊத்துனாலும் தயிர் இந்த சொல்ல முடியாத சந்தனம்லாம் இருக்கும். கேளு, சந்தனம்லாம் இருக்க அபிஷேகம் பண்ண கூட பாரு, அந்த விநாயகர் பெருமான் நல்ல ரசரூபமா எந்த உருவத்தில் இருப்பார்.
ஆ ஆமா. ஆஹா.
அப்ப பொய்யாமொழி விநாயகர் அவருக்கு என்ன தேங்காய்?
ஆ பொய்யாமொழி விநாயகர்.
கொம்பு முளைத்த தேங்காய்.
ஆமா.
ஐயா வந்தோம் ஐயா,
வந்தோம் ஐயா,
வந்தோம் ஐயா, தந்தோம் ஐயா, நெய்யோட தேங்காய் பாலும் இல்ல இல்ல உன்னோட தேங்காய்.
அம்மா யாரு அப்பா யாரு யாருக்கும் தெரியல, யாருக்கும் தெரியல.
கனகராஜ்.